இன்னும் சொல்ல போனால் மக்கள் நல கூட்டணி என்கிற அந்த கூட்டணி கலைந்ததற்கு பிறகு நேரடியாக முதலமைச்சர் யாரையுமே கூட்டணி கட்சியிலிருந்து ஒருவரை சேர்த்துக் கொள்ளவே இல்லை. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ராயபுரம் மனோ congress கட்சியிலிருந்து வெளியேறுகிற போது அவர் திமுகவில் சேர வேண்டும் என்றுதான் காத்திருந்தார். ஆனால் அதை அவர் ஊக்குவிக்கவில்லை முதலமைச்சர். மறுமலர்ச்சி திமுகவில் பல நெருக்கடிகள் வந்தது. மறுமலர்ச்சி திமுகவினுடைய அவைத்தலைவர், மூத்த மாவட்ட செயலாளர்கள், மூத்த நிர்வாகிகள் இவர்கள் எல்லோரும் திமுகவில் சேர வேண்டும் என்கிற முடிவுக்கு வந்தார்கள் என்றுதான் செய்தி. ஆனால் முதலமைச்சர் அதற்கு இசைவு தெரிவிக்கவில்லை. அப்போதே இசைவு தெரிவித்திருந்தால் ஏறக்குறைய பல நிர்வாகிகள் போய் திமுகவில் சேர்ந்திருப்பார்கள். அவர்கள் எல்லோரும் இன்றைக்கும் வெளியிலேயே இருக்கிறார்கள். மறுமலர்ச்சி திமுகவுக்குள்ளும் இல்லை, திமுகவுக்குள்ளும் போகவில்லை. அப்போ இதெல்லாம் ஏன் முதலமைச்சர் செய்தாரு அப்படின்னு சொன்னா, ஒரு கூட்டணிக்குள் சலசலப்பு வந்துவிடக் கூடாது, கூட்டணி கட்சிகள் வருத்தத்துக்கு ஆளாகி விடக்கூடாது. ஏன்னா RK நகர் இடைத்தேர்தலின் போது அமைக்கப்பட்ட கூட்டணியை அப்படியே பாதுகாத்து வந்தார், கண்ணை இமை காப்பதை போல. இந்திய துணை கண்டத்தில் இந்த அளவுக்கு கூட்டணியை பத்திரமாக பாதுகாத்த இயக்கம் வேறு எதுவுமே இருக்க முடியாது என்கிற அளவுக்கு வரலாற்றில் இடம் பிடிக்கிற ஒரு பாதுகாப்பை இந்த கூட்டணிக்கு ஏற்படுத்தி இருந்தார் முதலமைச்சர்.